சிந்தை தெளிந்துனை வாழ்த்திப் பணிந்து தினம் துதித்தே அந்தி பகல் உன்னை அர்ச்சித்த வேரை அசிங்கியமாய் நிந்தனை பண்ணி மதியாத உளுத்தர் நினம் அருந்தி புந்தி மகிழ்ந்து வருவாய் வாராகினற் பொற்கொடியே.
அன்னையினுடைய திருவடி தரிசனம், அன்னையினுடைய திருவடி காட்சி, அன்னையினுடைய திருவடி சேவை, இவை அனைத்தையுமே இப்பாடலை நாம் தொடர்ச்சியாக பாராயணம் செய்யும் பொழுது அடியார்களுக்கு இத்திருக்காட்சியை வாராகி நல்கி அவர்களுடைய பேரானந்தத்துக்கு வழிகாட்டுவாள் என்றால் அது மிகையல்ல. வாராகியினுடைய உபதேசம் பெற்ற அத்துணை பேரும் இப்பாடலை தொடர்ச்சியாக பாராயணம் செய்யுங்கள். அன்னையினுடைய திருப்பாத சேவையை கண்டு கழியுங்கள். அன்னை உங்களுக்கு எப்பொழுதுமே வழிநடத்தி வாழ்க்கை துணை வருவாள். எப்பொழுதும் அன்னையினுடைய பக்தியை கைவிடாது செய்பவர்களுக்கு இவ்வுலகிலும் அவ்வுலகிலும் இம்மையிலும் மறுமையிலும் அன்னை ஸ்ரீ Kottai Varahi துணையிருந்து வழிநடத்துவாள் என்றால் அது மிகையல்ல. அனைவரும் பயன்படுத்தி பயனடையுங்கள். ஜெய் வராகி.